Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீதமான ஒயரில் தாம்பூல தட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நிறைய மாடலில் தாம்பூல தட்டு வந்து போட்டிருக்கோம். அதில் ஒரு மாடல் தான் இந்த தட்டு வந்து நான் போட்டிருக்கேன். சரி வாங்க இந்த தட்டு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடை போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே கால் அடியில் ஆறு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆறு ஒயரையும் வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒயர்லேருந்து ரெண்டு ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் வச்சு பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஒயர் வச்சு ஒரு நாட் போட்டிருக்கோம். அடுத்து மூணாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போ நம்ம போட்டிருக்க நாட்டில் நாலு ஒயர் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க இந்த நாட்டில் மூணு ஒயர் இருக்கும். அதில் கீழே இருக்க இந்த ஒயரில் நாலாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ நாலாவது ஒயர் எடுத்து நான் ஈவனாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ போட்டிருக்க நாட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு ஒயர் இருக்கும். அதில் கீழே இருக்க இந்த ஒயரில் அஞ்சாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ நான் அஞ்சாவது ஒயர் எடுத்து ஈவனாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்குங்க. இப்போ நம்ம போட்டிருக்க நாட்லேயும் பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் இருக்கும். அது கீழே இருக்க இந்த ஒயரில் ஆறாவது ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ ஆறாவது ஒயர் எடுத்து நான் ஈவனாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ கட் பண்ண ஆறு ஒயரையும் வச்சு நாட் போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்மளுக்கு இந்த இடத்துல ரெண்டு ஒயர் வந்து கிராஸாக வரும். இப்போ கிராஸாக வர அந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் ஆறு நாட் வந்திருக்கும். இப்போ இதை சுற்றி இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர், இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர், இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுருங்க. இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம சுற்றி இருக்கிற ஒயரெல்லாம் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டு முடிச்சிட்டோம். மொத்தம் நம்மளுக்கு ஆறு நாட் இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொரு நாட்லேயும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட போகிறோம். பாருங்க, இப்போ நான் ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒயரை இந்த நாட்டோடைய இந்த ரெண்டு ஒயர்லேயும் வச்சு நாட் போட போகிறோம். இப்போ இந்த நாட்டோடைய ஃபர்ஸ்ட் ஒயர் எடுத்து நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு அளந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த நாட்டில் இருக்க இந்த ரெண்டு ஒயர்லேயும் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கிறேன். அடுத்து ரைட் சைடில் இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த நாட்டோடைய ரெண்டு ஒயர்லையும் நாட் போட்டாச்சு. இப்போ ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ ஒரு நாட்டில் ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த நாட்டில் ஒயரை ஜாயின் பண்ணலாம். இப்போ இந்த நாட்டில் இருக்க ரெண்டு ஒயர்லேயும் இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட போகிறோம். இப்போ இந்த நாட்டோடைய ஃபர்ஸ்ட் ஒயர் எடுத்து நான் ரன்னிங் ஒயரை வச்சு அளந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த நாட்டில் இருக்க இந்த ரெண்டு ஒயர்லேயும் வச்சு நாட் போட்டுக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒயரில் நாட் போட்டுக்கிறேன். அடுத்து ரைட் சைடில் இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ரெண்டு ஒயர்லையும் நாட் போட்டாச்சு. இப்போ ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக நாட் போட்டோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம்.
பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரெண்டு நாட்டில் ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற நாலு நாட்லேயும் ஒயரை ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஆறு நாட்லேயும் ஒயரை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஜாயின் பண்ண ஒயர் பார்த்திங்கன்னா ஆறு இடத்துல கிராஸாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஆறு இடத்துல நம்ம ஜாயின் பண்ண ஒயர் வந்து நம்மளுக்கு கிராஸாக வரும். இப்போ கிராஸாக வர இந்த ஒயரெல்லாம் எடுத்து நம்ம நாட் போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கிராஸ் ஒயர் எடுத்து நான் நாட் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க கிராஸ் ஒயரில் நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ கிராஸாக ஒயர் வந்து ஆறு இடத்துலையும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அருங்கோணம் டிசைன் வந்திருக்கும். இதில் மொத்தம் நம்மளுக்கு ஆறு பக்கம் இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாலு ஒயர் இருக்கும். இப்போ இந்த நாலு ஒயரையும் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்க நாலு ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்க ரெண்டு ஒயரையும் எடுத்து நான் நாட் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நாட் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பக்கத்தில் இருந்த நாலு ஒயர்லையும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். மொத்தம் ரெண்டு நாட் வந்திருக்கும். இப்போ அடுத்த பக்கம் எடுத்துக்கலாம். இந்த பக்கத்துலேயும் நம்மளுக்கு நாலு ஒயர் இருக்கும். இந்த நாலு ஒயரையும் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ நம்ம ரெண்டு பக்கத்தில் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இதே மாதிரி மீதி இருக்கிற நாலு பக்கத்து ஒயர்லேயும் நாட் போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஆறு பக்கத்து ஒயர்லேயும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பக்கத்துலேயும் ரெண்டு நாட் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு நாட்லேயும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்க நாலு ஒயர்லேயும் வச்சு நாட் போடணும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஒயரோட இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நான் அளந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த பக்கத்தில் இருக்க நாலு ஒயர்லேயும் வச்சு நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நாலு ஒயரில் நாட் போட்டாச்சு. இப்போ ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பக்கத்தில் ஒயரை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த பக்கம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாட் இருக்கும். இப்போ இந்த பக்கத்தில் இருக்க நாலு ஒயர்லேயும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ ரன்னிங் ஒயரை இந்த ஃபர்ஸ்ட் ஒயரோட வச்சு நான் அளந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த நாலு ஒயர்லேயும் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது பக்கத்துலேயும் ஒயரை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கத்தில் ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்ததாக மூணாவது பக்கத்தில் ஒயர் ஜாயின் பண்ணலாம். இப்போ ரன்னிங் ஒயரை இந்த ஃபர்ஸ்ட் ஒயரோட வச்சு நான் அளந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இப்போ இந்த பக்கத்தில் இருக்க இந்த நாலு ஒயர்லேயும் வச்சு நாட் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ இந்த பக்கத்துலேயும் நம்ம நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் மூணு பக்கத்தில் ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மீதி இருக்கிற மூணு பக்கத்துலேயும் ஒயரை ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஆறு பக்கத்துலேயும் ஒயரை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜாயின் பண்ண இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துல நம்மளுக்கு கிராஸாக வரும். இப்போ கிராஸாக வர இந்த ஒயரெல்லாம் எடுத்து நம்ம நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ கிராஸாக ஒயர் வந்து ஆறு இடத்துலையும் நம்ம நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அருங்கோணம் டிசைன் வந்திருக்கும். இதில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் நம்மளுக்கு ஆறு ஒயர் இருக்கும். இப்போ இந்த ஆறு ஒயரையும் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட போகிறோம். பாருங்க, இப்போ இந்த ஃபஸ்ட்டு பக்கம் எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் பாருங்கள் ஆறு ஒயர் இருக்குது. இந்த ஆறு ஒயரையும் நான் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டுக்கிறேன். பாருங்க, இப்போ ஆறு ஒயரும் நாட் போட்டாச்சு. மூணு நாட் வந்திருக்கும். இப்போ அடுத்த பக்கம் எடுத்துக்கலாம். இந்த பக்கத்துலையும் நம்மளுக்கு ஆறு ஒயர் இருக்கும். இந்த ஆறு ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ இந்த பக்கத்துலேயும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ரெண்டு பக்கத்தில் ஒயரை நாட் போட்டிருக்கோம். இதே மாதிரியே மீதி இருக்கிற நாலு பக்கத்து ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஆறு பக்கத்து ஒயரையும் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு பக்கத்துலேயும் மூணு நாட் வரும். இப்போ இந்த மூணு நாட்லேயும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட போகிறோம். இப்போ நான் ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்க இந்த ஆறு ஒயர்லேயும் வச்சு நாட் போட போகிறோம். இப்போ நான் இந்த ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இந்த ரன்னிங் ஒயரில் வச்சு அளந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த ஆறு ஒயர்லேயும் வச்சு நாட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த பக்கத்தில் இருந்த ஆறு ஒயர்லேயும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரன்னிங் ஒயரை லாஸ்ட்டாக நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஒயரோட வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பக்கத்தில் ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மீதி இருக்கிற அஞ்சு பக்கத்துலேயும் ஒயரை ஜாயின் பண்ணிட்டுங்க. ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஆறு பக்கத்துலேயும் ஒயரை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஜாயின் பண்ண இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துல நம்மளுக்கு கிராஸாக வரும். இப்போ கிராஸாக ஒயர் வர இந்த ஆறு இடத்துலையும் நம்ம நாட் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ கிராஸாக ஒயர் வந்து ஆறு இடத்துலையும் நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அடி போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நாட் போட்டு வரலாம். இப்போ நான் ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். இந்த ஒயரை உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இதில் இருக்கிற ஒயர்லேருந்து ஏதாவது ஒரு ஒயரில் வச்சு நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரியே கண்டினியூவாக சுற்றி இருக்க எல்லா ஒயர்லேயும் நாட் போட்டு வாங்க. இந்த ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் இந்த ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயரை ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு அடுத்ததாக இந்த லைனுடைய ஃபஸ்ட்டு not இருக்கு இல்லையா, அந்த நாட்டை வந்து லூஸ் பண்ணிக்கலாம். லூஸ் பண்ணி அந்த லூஸை மேல் பக்கம் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போ மடித்து வச்சுருக்க ரன்னிங் ஒயரை இந்த லூஸ் பண்ண ஒயரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த நாட்டோடைய ஒயரை எடுத்து இந்த ரன்னிங் ஒயரில் போட்டு மேலே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு ஒயரை டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்பக்கம் சொருக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த சின்ன ஒயர், அந்த சின்ன ஒயரை நம்ம உள்பக்கம் சொருகி விட்டுடலாம்.
இப்போ ஒயரை சொருகி முடிச்சிட்டோம். இப்போ உள்பக்கம் இருக்க ரன்னிங் ஒயரை மேலே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி கண்டினியூவாக எல்லா ஒயர்லையும் நாட் போட்டுவாங்க. இந்த செகண்ட் லைன் ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் செகண்ட் லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயரை ஏணிப்படி முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏணிப்படி முடிச்சு போட்டு ஒயரை டைட் பண்ணிக்கிங்க. இப்போ உள்ளே இருக்க ரன்னிங் ஒயரை மேலே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூணாவது லைன் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ அதுக்கு அடுத்த ஒயரில் நாட் போட்டுருங்க. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ஒயரில் நாட் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி கண்டினியூவாக ஏணிப்படி முடிச்சு போட்டு மொத்தம் நாலு லைன் போடணும். இந்த நாலு லைன் வந்து போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஏணிப்படி முடிச்சு போட்டு நாலு லைன் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். உள்ளே சொருக கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை உள்பக்கம் சொருகி விட்டுடலாம். இப்போ கட் பண்ண ஒயரை சொருகி முடிச்சிட்டோம். இப்போ இந்த கூடையை திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ கூடையை திருப்பியாச்சு. இப்போ இந்த மீதம் இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம சொருகி விட போகிறோம். பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துக்கிறேன். இந்த ஒயரை செகண்ட் நாட்டில் சொருகிக்கிறேன். சொருகி அதுக்கு அடுத்து இருக்க ரெண்டு நாட்டில் சொருகிக்கலாம். மொத்தம் நான் மூணு நாட்டில் தான் சொருகிறேன். இப்போ அடுத்த ஒயரும் அதே மாதிரியே சொருகிக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ஒயரையும் சொருகிடுங்க. சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சுற்றி இருந்த எல்லா ஒயரையும் சொருகி முடிச்சாச்சு. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தாம்பூல தட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.